Kurunthogai பாடல் பதினொன்று. தலைவி கூற்று. பாடியவர் மாமூலனார்.
கோடு ஈர் இளங்குவளை நெகிழ நாள்தொறும் பாடு இலகளிலும் கண்ணொடு புலம்பி ஈங்கிவண் உறைதலும் உய்குவம் ஆங்கே எழுஇனி வாழிஎன் நெஞ்சே உனது கொல்லைக் கண்ணி வடுகர் முனையது பல்வேல் கட்டி நன்னாட்டு உம்பர் மொழிபெயர் தேயத்த ராயினும் வழிபடல் சூழ்ந்திசின் அவருடை நாட்டே.
எனது நெஞ்சே, நீ வாழ்வாயாக. சங்கினை அறுத்துச் செய்யப்பட்டு விளங்கும் கைவளை உடல் மெலிவினால் நெகிழா நிற்ப, நாள்தொறும் இமை பொருந்துதல் இல்லாதவளாகிக் கலங்கிய கண்ணோடு தனித்து வருந்தி, இப்படி இங்கே தங்குதலிலிருந்து தப்புவோமாக. தலைவர் இருக்கும் இடத்திற்குச் செல்லுமிப்பொழுது எழுவாயாக. முன்னே உள்ளதாகிய கஞ்சங் குல்லையளாகிய கண்ணியை அணிந்த வடுகருக்குரிய இடத்தினதாகிய பல வேலையையுடைய கட்டி என்பவனுடைய நல்ல நாட்டிற்கு அப்புறத்தில் உள்ள மொழி வேறுபட்ட நாட்டில் உள்ளவரேனும் அவருடைய நாட்டினிடத்துச் செல்லுதலை எண்ணினேன்.